சச்சின் நீ மேல வாப்பா. இப்ப வெளியே கொண்டு மாடு கயிறுவாங்களா? ஓகே, மாடு கயிறுவாங்க, மாடு கயிறுவாங்க. முன்னாடி இருக்க பின்னாடி வாங்க, முன்னாடி இருக்க பின்னாடி வாங்க, மாடு கயிறுவாங்க.
Okay, your time start now. Sir, சமயத்திலே 15வது சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் வினோபா காலனி அம்மச்சி காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற வெள்ளியங்குன்ற IKM நண்பர்களும் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் வினோபா காலனி அரவிந்த் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு நினைவு கேட வழங்கி சிறப்பித்த ஆலம்பட்டி GM Surya பயல் அன்பு சொந்தங்களுக்கு விழா குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்றார்.
மதுரை மாவட்ட வினோபகாலனி அம்மச்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
வெள்ளியங்குன்ற IKM நண்பர்களும் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
இல்லை கருவத்தை கர்ணம் கொண்டு திமிழ் முத்தம் பதிக்க வந்த 9 வீரர்களா?
தன் எஜமானின் புகழை நிலை நாட்டிட வெறிகொண்ட வீரியத்தால் புழுதி பறக்க விடுகின்ற காளையா, இல்லை இந்த யுத்த களத்திற்கு நானே ராஜா என ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சமயத்திலே ஆட்டுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அண்ணன் நட நடந்து 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
கண்கள் உரைக்க காது வெறிக்க கால்கள் நாளும் எட்டி உதைக்க
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க தொழோரஞ்சம் பதற வைக்க.
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க புகழித்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வினோபா காலனி அம்மச்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் எலியார்பத்தி ஜல்லிக்கட்டு புகழ் அன்பு காலையின் உரிமையாளர் மாற்று வீரா குரு சார்பாக போய் வாழை வெட்டி சுண்டி இழுக்க கூடாது. எவ்வளவு வேணாலும் சவட்டிக்கா, வாழை வெட்டியோ சுண்டி இழுக்க கூடாது. நம்பர் 16. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு புகழ் எலியார்பத்தி அன்பு காலையின் சார்பாக வீரா குரு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்ட வினோபகாலனி அம்மச்சி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே மதுரைக்கெல்லாம் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை மங்கையர் கரசியின் புகழை நிலை நாட்டிலே வெள்ளியங்குன்ற IKM நண்பர்களும் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
தட்டுங்கள்.
கல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வெல்ல சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டீரா.
நடுவே நடுக்கல் பதித்து
பாசம் நேசம் பார்க்காமல் பாலாது எட்டு
யமனின் பாச கயிறை வெல்லும்
வடக்கைட்டின் காலையில் கழுத்தை திணித்து ஆடுகின்ற காலையா?
வீரம் எங்கள் தாயிழந்த தாளாட்டு.
மன முழுவதும் நீங்கள் வீர விளையாட்டில் ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு புகழ் எலியார்பத்தி அன்பு காலை உரிமையாளர் சார்பாகவும் வீரா குரு சார்பாக மொத்தம் ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரலுக்கு பெருமை சதிடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். வெல்வது யார்? இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாட்டினுடைய உரிமையாளர்களை மாடுபுடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விட 5 நிமிடம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில களம் பதிப்பதற்காக சென்னகரம்பட்டி அம்மச்சி ஐயனார் கோவில் காலை உள்ள வாடிவாசல் வந்திருக்கப்ப ஏ வல்லாளப்பட்டி நொண்டிச்சாமி குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க.
சென்னகரம்பட்டி அம்மச்சி ஐயனார் கோவில் காலை வாடிவாசல் வந்துருங்க. ஏ வல்லாளப்பட்டி நொண்டிச்சாமி குழு அண்ணே வாடிவாசல் வந்துருங்க. அப்ப சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களின் கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிடா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா.
துடி துடிக்கின்ற வீரர்களா.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையில் கம்மா கரையில் காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாக தெரியாது. குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரி ஆணைக்கிணங்க சிறப்பான முறையிலே காவல் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு மற்றும் பதபதக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று சிறப்பான முறையிலே மருத்துவ பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற மதுரையின் புகழ்பெற்ற மீனாட்சி மிஷன் மருத்துவ குழு சார்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கி
சார் சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வினோபா காலனி அம்மச்சி காலை
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம ஊக்கம் மல்லி தந்திடா.
வெற்றி பரிசை நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி பரிசு தொகையினை வாரி வழங்கி சிறப்பித்த திருச்சி புறநகர் ஸ்ரீரங்கத்தினுடைய நிரந்தர சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல்வர் திரு எம் பழனியாண்டி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
அழைப்பு நேற்று வருகை பொறுத்துள்ள மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பூர் ஆட்ட நாயகன் கால்முட்டு கதாநாயகன் அன்பு மாமா சிவா அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரைக்கப்படுகின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரம் வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா.
இல்லை 9 பணங்காட்டி நரிகளா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக சென்னகரம்பட்டி அம்மச்சி ஐயனார் கோவில் காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் ஏ வல்லாளப்பட்டி நொண்டிச்சாமி குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா.
ஆறு அறிவுள்ள 9 வீரர்களா.
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
தற்சமயத்திலே 15வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் வினோபா காலனி அம்மாச்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
வெள்ளியங்குன்றம் IKM நண்பர்களும் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
நாடு போற்றும் நமதாட்டா,
நகர்த்தி செல்வோம் அடுத்த காட்டா.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அத்துணை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கா
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையருக்கு
வாடி வாச திறக்கும் வரை வீடு வாச திறக்க மாட்டோம் போராடி அத்துணை தாய்மார்களுக்கா
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
நன்றி கடன்களை உறுத்தாக்கி
முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய 102வது பிறந்த தினத்தை முன்னிட்டு கச்சிராயன்பட்டி சேரன் கே புதூர் அருள்மிகு ஸ்ரீ அரியமலை கருப்பசாமி கோவிலுடைய மகா கும்பாபிஷேக உற்சவ திருவிழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் சென்னகரம்பட்டி அம்மச்சிம ரோஜா பூக்குழு வீரர்கள், பரம்பு நாடு வீர விளையாட்டு நல சங்கம், வீர பேரரசர் முத்தரையர் முன்னேற்ற சங்கம், கெங்கே வகைரா உறவின் முறை சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே காலையும் துடி துடிக்கின்றது.
வீரர்களும் துடி துடிக்கின்றார்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஆட்டுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வினோபா காலனி அம்மச்சி காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீரவன் ஒற்றை நோக்கோடு வளம் ஸ்ரீ வீரர்கள் உற்சாகப்படுத்த வீரர்கள்.
சீட்டியை கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க. சீட்டியை மாட்ட விட்டுருங்க. வெள்ளியங்குன்ற IKM நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுது. கவனம் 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 கவனம். ஓகே, நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்ட வெள்ளியங்குன்ற IKM நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.